கர்நாடக மாநிலம் பாகலகோட் அருகே ஹேர் ட்ரையர் வெடித்து பெண்ணின் விரல்கள் துண்டான சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் பாரதி ராஜா வழங்க கேட்கலாம். பாரதி ராஜா, இந்த சம்பவத்தினுடைய முழு பின்னணி என்ன, விவரங்களை பதிவு பண்ணுங்க.
முதல்ல இந்த சம்பவம் நடந்திருப்பது கர்நாடகாவின் பாகல்கோட் மாவட்டத்தில் உள்ள இலகல் என்ற நகர்ல தான் இந்த சம்பவம் நடந்திருக்குது. முன்னாள் ராணுவ வீரர் பாப்பண்ணா என்பவரின் மனைவி பசம்மா, இவரது தோழி சசிகலா பெயருக்கு ஒரு பார்சல் வந்திருக்கிறது. டிடிடிசி கொரியர் மூலமாக அந்த பார்சலானது வந்திருக்கிறது. தோழி சசிகலா வீட்டில் இல்லாததனால் பசம்மா அந்த பார்சலை பெற்றுக்கொள்ளுமாறு தோழி அறிவுறுத்தியிருக்கிறார். ஆனால் இந்த பார்சல் யாரால் தோழிக்கு அனுப்பப்பட்டது என்ற விவரத்தை அவர் தெரிவிக்கவில்லை. ஆனால் பார்சலில் என்ன இருக்கிறது என்றால் தான் எதுவும் ஆர்டர் செய்யவில்லை என சசிகலா தெரிவித்ததுடன் அந்த பார்சலில் என்ன இருக்கிறது என்பதை பிரித்து பார்க்குமாறு கூறியிருக்கிறார். பிரித்து பார்க்கும்போது அது ஏர் டிரையர் இருந்தது தெரிய வந்தது. அதையும் சசிகலாவிடம் தெரிவித்திருக்கிறார் பசம்மா. இதைத் தொடர்ந்து அதை பயன்படுத்தி பார்க்க விரும்பி அதை பிளக்கில் சொருகி சுவிட்சை ஆன் செய்த போது அது திடீரென வெடித்திருக்கிறது. அதில் அவரது 10 விரல்களுமே, இரண்டு கையில் 10 விரல்களுமே முழுமையாக சேதமடைந்திருக்கிறது. மணிக்கட்டு வரை எந்த பயன்பாடுமே இது இனிமேல் அவரால் செய்ய முடியாத நிலைக்கு அவருக்கு காயங்களானது இந்த வெடி விபத்தில் ஏற்பட்டிருக்கிறது. இதில் மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால் சசிகலா தான் எந்த ஆன்லைன் ப்ராடக்டையும் ஆர்டர் செய்யல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போலீசார் இது தொடர்பாக வழக்கு செய்திருக்கார்கள். யார் இதை ஆர்டர் செய்தார்கள், எப்படி சரியாக சசிகலாவின் பெயர் மற்றும் முகவரி, செல்போன் எண் ஆகியவை இருந்தது, அதில் குறிப்பிடப்பட்டிருந்தது என்பதெல்லாம் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. போலீசார் இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். தற்போது இதற்கு யார் பணம் செலுத்தியிருக்கிறார்கள், ஆன்லைனில் இந்த ப்ராடக்ட் வாங்குவதற்காக யார் பணம் செலுத்தியிருக்கிறார்கள் என்பதை அடிப்படையாக வைத்து தற்போது முதற்கட்ட விசாரணையானது தொடங்கி இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் ஆன்லைனில் வந்த இந்த ப்ராடக்டை பயன்படுத்தி ஒரு பெண் இரண்டு கைகளையும் இழந்திருப்பது வேதனைக்குரிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. அதிர்ச்சிகரமான இந்த விஷயத்தின் பின்னணியில் வேறு ஏதேனும் காரணம் இருக்கிறதா என்பது குறித்து போலீசார் தற்போது விசாரணை நடத்தி வருகிறார்கள்.
நன்றி பாரதி ராஜா உங்களுடைய தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.